வணக்கம் அன்பர்களே, இது thagaval salaram. நான் உங்கள் பிச்சை முத்து. thagaval salaram வழங்கும் போர்களின் பிடியில் பூமியின் மடி. முதல் உலகப் போரின் முக்கியமான வரலாற்றை கூறும் தொடராக இதோ வருகின்றது இந்த தொடரின் இன்றைய காணொளி. கலிப்பொலியின் காரிருள், வீழ்ந்த வீரர்களின் இரத்த தீபம். 1915 ஏப்ரல் 25. கடல் அமைதியாக இருந்தாலும் அதன் அடியில் வரலாறு உருவாகும் பெரும் புயல் எழுந்து கொண்டே இருந்தது. gallipoi தீபகற்பம் turkey கரையின் பாறை நிறைந்த இடம். இருப்பது சாதாரண நிலம் அல்ல… இது யுத்தத்தின் கதவை திறக்கக்கூடிய ஒரு நுழைவாயில். கூட்டு தரப்பின் திட்டம் மிக தெளிவு: துருக்கியை மடக்கிவிட்டால் போர் விரைவில் முடிந்துவிடும். ஆனால் அவர்கள் கணக்கிடாத ஒன்று, அந்த பாறை கரைகளை காவல் காத்து நின்ற துருக்கி வீரர்களின் உறுதி. காலை 4 மணி. கடலை தாண்டி வரும் நூற்றுக்கணக்கான படகு வரிசைகள். அதில் ஆஸ்திரேலியா ANZAC படைகள், நியூசிலாந்து வீரர்கள், பிரிட்டிஷ் ரெஜிமெண்ட், பிரெஞ்சு காலாட்படைகள். அவர்கள் நம்பியது, நாம் சில நாட்களில் துருக்கியை வீழ்த்தி விடுவோம். ஆனால் உண்மை வேறாக இருந்தது. படகு கரையை தொடும் அதே நொடியில் துருக்கிய துப்பாக்கிச் சூடு பாறைகளை பிளந்தது. அகழிகளில் பதுங்கியிருந்த துருக்கிய படைகள், ஒவ்வொரு படகும் ஒவ்வொரு படையும் ஒரு குறியாக மாறிவிட்டது. படகிலிருந்து குதிக்க நேரமில்லை. கடல் சிவந்தது. கலிப்பொலியில் போராடுவது என்பது எதிரியை பற்றியது அல்ல, நிலத்தை பற்றியது. இங்கே ஒவ்வொரு அடியும் மரணம். உயரமான குன்றுகள், நெருக்கும் பாதைகள், பாறைகளில் மறைந்திருந்த துப்பாக்கிகள். அதுவும் போதாது, நீரின்றி வாடும் தாகம், காற்றில் பறக்கும் ஈக்கள், சடலங்களின் நாற்றம், தொடர்ந்து விழும் குண்டுமழை. ஒரு ANZAC வீரன் தனது நாட்குறிப்பில் எழுதியது: இங்கே ஒவ்வொரு நாளும் நரகம். ஆனால் நாம் வீழ்ந்த நண்பர்களின் மீதான மரியாதைக்காக இன்னொரு நாளும் வாழப் போகின்றோம். துருக்கி படைகளின் தலைவராக நின்றார் முஸ்தபா கமால் அட்டாதுர்க். அவரது வாக்கு இன்று வரை ஒலிக்கின்றது.
வீரர்களே, நான் உங்களை தாக்குவதற்காக அழைக்கவில்லை. நான் உங்களை இறந்து போவதற்காக, வீரச்சாவு அடைவதற்காக அழைக்கின்றேன். நாம் உயிர் கொடுக்கும் முன்பாக பின்னால் இருந்து வருபவர்கள் நமது வெற்றியை ஈட்டிக் கொள்வார்கள். இந்த ஒரு கட்டளையே கலிப்பொலியின் விதியை நிர்ணயித்தது. துருக்கி படைகள் உணவின்றி தண்ணீரின்றி ஆனால் உறுதியோடும் திரும்ப திரும்ப தாக்கின. அவர்களின் நிழல் கூட கரையை அடைய விடவில்லை. இந்த போர் 8 மாதங்கள் நீடித்தது. எந்த தரப்பும் முன்னேறவில்லை. சில சமயம் ஒரே 2 மீட்டர் நிலத்திற்காக நூற்றுக்கணக்கான வீரர்கள் உயிரிழந்து போயினர். இறுதியில் கூட்டு தரப்பு முடிவு செய்தது, இதில் வெற்றி கிடைக்காது. 1916 ஜனவரியில் படைகள் விலகிக் கொண்டன. இந்த வரலாற்றில் சிறப்பாக திட்டமிடப்பட்ட ஆனால் முற்றிலும் தோல்வியடைந்த மிகப்பெரிய யுத்தங்களில் ஒன்று gallipoi மட்டும் அல்ல, இது இளமையின் பறிபோன கனவு. வீடு திரும்பாத ஆயிரக்கணக்கான வீரர்கள் அர்த்தமற்ற மரணங்களால் நிரம்பிய சம்பவம். இன்று அந்த நிலம் முழுவதும் வீழ்ந்த வீரர்களின் நினைவுகளால் புனிதமானதாகியுள்ளது. காற்று வீசும் ஒவ்வொரு முறையும் அந்த குன்றுகளில் அவர்களின் உயிர் தியாகத்தின் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. நாங்கள் விழுந்தோம், நீங்கள் அமைதியாக வாழ்வதற்காக. நன்று நண்பர்களே, முதல் உலகப் போரின் வரலாற்று தொடரின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.